ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 திரைப்படங்கள் வெளியாகி உள்ளது. அதாவது விஜய் சேதுபதி சார் மகனான சூர்யா நடிப்பில் வெளியாகி உள்ள பீனிக்ஸ் திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் மிர்ச்சி சிவா நடிப்பில் வெளியான பறந்துபோ திரைப்படமும் சத்யராஜ் சார் நடிப்பில் வெளியான 3BHK திரைப்படமும் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 3 திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் பீனிக்ஸ் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, முதலாவதாக சரத்குமார் சார் நடிப்பில் வெளியான 3BHK திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் உலகம் முழுவதுமே 1 கோடியே 50 கோடி கலெக்ஷன் செஞ்சு ஒரு புதிய சாதனை வந்து பார்த்தீங்கன்னா படைத்திருக்குது. இரண்டாவதாக மிர்ச்சி சிவா நடிப்பில் வெளியான பறந்துபோ திரைப்படம் உலகம் முழுவதும் முதல் நாளில் மட்டும் 90 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இது ஒரு நல்ல வசூல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து மூன்றாவதாக சூர்யா விஜய் சேதுபதி சார் நடிப்பில் வெளியான பீனிக்ஸ் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் உலகம் முழுவதும் 12 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இந்த 3 திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த நாளில் இந்த 3 திரைப்படமே எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.